மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
என்னங்க கடைசியில இப்படி ஆகி போச்சு? annamalai தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டு வேற ஆளை தூக்கிட்டு வந்தாங்க போட்டாங்களே. இனிமேல் நாங்களாம் கண்டென்ட்டுக்கு எங்க போவோம்? annamalai இருந்த வரைக்கும் கண்டென்ட்டுக்கு பஞ்சமே கிடையாது. சாட்டையை வச்சு அடிச்சு பாப்புற, செருப்பு எடுத்து கழட்டி தூக்கி போட்டுருவாரு, எதையாவது பண்ணி நம்மளை என்ஜாய் பண்ணிட்டு நம்ம கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இப்போ annamalaiயை தூக்கிட்டாங்க. அதுவும் annamalai தூக்கும்போது annamalai பேரெல்லாம் அந்த ஆபீஸ்ல கமலாலயத்துல பார்த்தோம்னா annamalaiயோட பேரை டர்ரா முறான்னு போட்டு கிழிச்சு அழிச்சு வச்சிருக்காங்க. annamalai மேல கொலவெறியில இருந்திருக்காங்க போல இருக்குது. தலைவர் பதவியில இருக்க வரைக்கும் தான் உனக்கெல்லாம் மரியாதை, உம் நீ தலைவர் பதவியில இருந்து உன்னை தூக்கணும் பாத்துக்கிற அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்துருப்பாங்க போல இருக்கு. முறைப்படி அங்க பாஜகவை சேர்ந்தவங்களே annamalaiக்கு செய்ய வேண்டிய முறவாசலை செஞ்சு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல பார்த்தோம்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அதிமுக பாஜக கூட்டணியை இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இப்ப சமீபத்துல போய் அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வரும்போது, என்ன சார் சந்திச்சுட்டு வந்தீங்களே, கூட்டணி எதை பேசியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நாங்க மக்கள் பிரச்சனையை போய் சந்திச்சு வந்தோம், மக்கள் பல்வேறுபட்ட பிரச்சனை இருக்காங்க, அதை பத்தி பேசுறதுக்கு போயிட்டு வந்தோம் சொல்லி சொன்னார்ல. இன்னைக்கு அவர் பேசுற மக்கள் பிரச்சனை என்னன்றதை இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பாஜக அதிமுக கூட்டணி இன்னைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நேரத்துல அதிமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய sdpi கட்சி அவங்க அதே கட்சியில இருப்பாங்களா இல்ல அங்கிருந்து விலகி வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இன்னைக்கு பெரிய அளவுல கேட்கப்பட்டு இருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் Pettai Tv சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இல்ல நமக்கு எதை தாங்க முடியலன்னா, அதிமுக இங்க ஆட்சியில இருந்தாங்க, எடப்பாடியோட தலைமையில நாலு வருஷம் முதலமைச்சர் ஆட்சியில இருந்தாங்க. அன்னைக்கு ஆட்சியில இருக்கும்போது நீட் தேர்வுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க, ஜல்லிக்கட்டுக்கு தடை போடுறதுக்குன்னு சொல்லி எல்லா வகையான வாசல்களையுமே பாஜகவுக்கு திறந்து விட்டுட்டு அன்னைக்கு பாஜக நோக்கி எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. இன்னைக்கு அவங்க ஆட்சியில இல்லாத காலத்துல ஒரு எதிர்கட்சியா இருக்கிற நேரத்துல நாங்க அமித்ஷாவை போய் சும்மா தான் போய் சந்திச்சு வந்தோம், மக்கள் பிரச்சனையை போய் பேசுறதுக்கு வந்தோம். காவிரி நீர்ல பல வகையான பிரச்சனைகள் இருக்கா, இந்த மொழி சம்பந்தமான பாடங்கள் சம்பந்தமான பல பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்காக தான் நாங்க அமித்ஷாவை போய் சந்திச்சோமே தவிர கூட்டணியெல்லாம் நாங்க போய் பேசலாங்க, இனி எக்காலத்துக்கும் பாஜகவோட கூட்டணியே கிடையாதுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இப்ப சமீபத்துல தான் பேசினாரு. ஆனா அவர் அன்னைக்கு பேசும் போதே அந்த பேச்ச மக்கள் யாருமே நம்பல. இவங்க போய் சந்திச்சுன்னு ஆட்சியில இருக்கும்போதே ஒண்ணும் பண்ணாதவங்க இவங்க இப்பயா போய் மக்களோட பிரச்சனை பேச போறாங்க, நீங்க பேசுன மக்கள் பிரச்சனை என்னங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும்னு சொல்லி அன்னைக்கே மக்கள் யாருமே அதை நம்பல. அதுக்கேற்ற மாதிரிதான் இன்னைக்கு அவங்களுடைய செயல்பாடுகள் அமைஞ்சு அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. இனி அதிமுகவை யாராலுமே காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு அதிமுகவுடைய இறுதி கட்டத்தை இன்னைக்கு எட்ட வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த கூட்டணி ஏற்பட்டதுக்கு பிறகு, ஏன்னா இன்னைக்கு காலையில இருந்தே செய்தி அப்படின்னா அமித்ஷா தலைமையில இங்க ஒரு மீட்டிங் நடக்க போகுது. இதுல அமித்ஷா உட்கார்றாரு, சுத்தி ஒரு ஆறு தலைவர்கள் இருப்பாங்க. இந்த ஆறு தலைவர்கள் யாரு? இங்க அதிமுக பாஜக கூட்டணி அறிவிக்கப்படுது, யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னார் வருவார் அன்னார் வருவார்னு எதிர்பார்த்தாங்க. கடைசியில் அதிமுக வருவாங்களா வரமாட்டாங்களா சொல்லி பேசப்பட்ட நேரத்துல கடைசியில் அதிமுக எதிர்பார்த்த மாதிரி கூட்டணி அமைஞ்சிருச்சு. இதுல என்னன்னா அந்த ஆறு பேர்ல ஒருத்தரா சீமான் வருவாரான்னு தான் நான் பெரிய அளவில் எதிர்பார்த்திருந்தேன். ஆனா சீமான் வரவே இல்லை. சீமான் அவர் வழக்கம் போல பேக்ரவுண்ட்ல இருந்தே வேலை செஞ்சுப்பாரா என்னன்னு தெரியல, அதனால சீமான் அந்த இடத்துக்கு வரவே இல்லை. இப்ப இப்படி ஒரு கூட்டணி அமைந்ததுக்கு பிறகு இப்ப அமித்ஷா கிட்ட பல்வேறு வகையான கேள்விகளை கேட்கும் போது அமித்ஷா சொல்றாரு, அதிமுகவுடைய தலைமையில தான் இங்க கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இங்க பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சாலும் அதிமுக தலைமையில தான் பாஜகவுடைய கூட்டணி அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இதுவும் பூசி முழுப்பக்கூடிய ஒரு வார்த்தை தான். ஏன்னா இன்னைக்கு அதிமுக பாஜக கூட கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்களே, இவங்க அதிமுக கூட கூட்டணி இருக்கணும் அல்லது இருக்கக்கூடாதுன்றதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் அதிமுக கிட்ட கிடையாது. அவங்க இந்த கூட்டணியில இருக்கலாமா வேணாமான்ற முடிவு செய்யறதுமே பாஜக தான். இதுக்கு முன்னாடி அவங்க பாஜக இருந்து நாங்க கூட்டணியில இருந்து வெளியேறுகிறோம் அப்படின்னாங்களே, அதுக்கு காரணமும் அதிமுகவுக்கு ஒரு சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு இருந்தது. அந்த ஓட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்தமா திமுக பக்கம் போயிருக்குது. அது திமுக வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமா அமையுது. அப்ப அந்த ஓட்டை எப்படியாவது கவர் பண்ணுங்கிறதுக்காக தான் அதிமுகவை அங்க கூட்டணியில இருந்து பிரியிற மாதிரி ஒரு நாடகம் நடத்தப்பட்டது. அந்த நாடகம் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சது. அப்ப மக்கள் யாருமே நம்பலங்கிறதாலதான் இப்ப திரும்ப வாங்க நம்ம வேஷத்தை கலைச்சிருவோம், யாரும் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லி திரும்ப இவங்களுடைய கூட்டணியை இப்ப கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல என்னன்னா அதிமுக தலைமையில் கூட்டணி அப்படிங்கிறதுல அதிமுக கிடைச்சிருக்க ஒரு லாபம் என்னன்னா, annamalai தலைவர் பதவியை தூக்கிட்டு ரெண்டுமே ஒரே நாள் அமைஞ்சிருக்கு பாருங்க. annamalai தலைவர் பதவியில இருந்து நீக்கிட்டு வேற ஆள் அங்க நியமிக்கிறாங்க, அதிமுக கூட்டணியை கன்ஃபார்ம் பண்றாங்க. இது ரெண்டுமே ஒரே நாள் அமைஞ்சது. இது ஒண்ணுதான் அதிமுகவுக்கு, குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே லாபம் இது ஒண்ணுதான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு டிமாண்ட் வச்சாரு, கூட்டணியில எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, annamalai மட்டும் தூக்கிருங்க, அவர் ரொம்ப எங்களை தரக்குறைவா பேசிட்டாரு, எங்க கட்சி தலைமை ரொம்ப தலைக்குறைவா பேசிட்டாரு, இப்ப நாங்க அங்க வந்து annamalaiயோட கூட நாங்க கூட்டணி வச்சோம்னா நாங்க ஏதோ உங்களுக்கு அடிப்பணிஞ்சு போன மாதிரி ஆயிரும், அதனால annamalai கூட்டணியில் இருக்க வரைக்கும் நாங்க வரமாட்டோம், annamalai தலைவர் பொறுப்புல இருந்து நீக்குங்க நாங்க வரோம்னு சொல்லி இந்த ஒரு டிமாண்டு தான் அவங்க வச்சது. அதுக்கேற்ற மாதிரி அந்த டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி annamalai நீக்கப்பட்டு அதே நாள்ல அதிமுக பாஜகவுடைய கூட்டணி இன்னைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக உள்கட்சி விவகாரங்கள்ல பாஜக தலையிடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த கேள்வி பத்திரிகையாளர்கள் அமித்ஷாவை நோக்கி கேட்கும் போது டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இது மாதிரியானவங்க கட்சியில வருவாங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்ப அமித்ஷா சொல்றாரு, அதிமுகவின் உள்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படியே ரொம்ப ஜனநாயக போக்கால பேசும்போது ஆ பழனிசாமி நீ ஏன் அப்படி பேசுற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனா இதுலயுமே பாருங்க, தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களுமே கடைசியில இந்த நேரடி அதிமுகவிலையோ அல்லது அதுல கூட்டணின்ற பேர்லயோ இவங்க எல்லாருமே ஒண்ணு சேருவாங்க. ஏன்னா இன்னைக்கு பாஜக டார்கெட் பண்ணியிருக்கிறது, இந்த அதிமுக கூட்டணியை டார்கெட் பண்ணியிருக்கிறது முழுக்க முழுக்க ஜாதிய ஓட்டுகளை மையமா வச்சுதான் அவங்க டார்கெட் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் மத ரீதியான ஓட்டு, சிறுபான்மை மக்களோட ஓட்டை டார்கெட் பண்ணோம், அதிமுக நம்மள்ட்ட இருந்து பிரிச்சு பார்த்தோம், அந்த ஓட்டு நமக்கு கிடைக்கல, மக்கள் யாருமே நம்பல. இனிமே ஜாதி ரீதியான ஓட்டு, ஏன்னா ஒருத்தனை ஜாதி ரீதியா டார்கெட் பண்ணோம்னா அவன் எதுவுமே நல்லது கெட்டது யோசிக்க மாட்டான்றதுக்காக ஜாதி ரீதியான ஓட்டை மட்டுமே இங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இது மாதிரியானவங்களுக்கு அவங்களுக்கு தேவர் சமூக ஓட்டு இருக்குது. அதனால அவங்க இந்த கூட்டணியில இருந்தாங்கன்னா தேவர் சமூகத்துடைய ஓட்டு கிடைச்சிரும், அந்த டார்கெட்டுமே வச்சிட்டு இருக்கிறாங்க.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி இங்க வச்சுட்டு annamalai நீக்கிறதுக்கு பின்னாடியுமே இது ஒரு சமூகத்துடைய ஓட்டு தான். ஏன்னா annamalai, எடப்பாடி பழனிசாமி இவங்க ரெண்டு பேருமே கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அப்ப இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க இருந்தாலுமே அந்த சமூகத்துடைய ஓட்டு நமக்கு கிடைச்சிரும். அதனால அதிமுக வைக்கக்கூடிய டிமாண்ட் ஓகே தான், எடப்பாடி பழனிசாமி மூலியமா அந்த ஓட்டு நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி எல்லாமே அந்த ஒவ்வொரு சமூகம் ஒவ்வொரு சாதியை சார்ந்து அந்த ஓட்டை நம்ம டார்கெட் பண்ணாலே நம்ம கணிசமான ஒரு இடத்த பிடிச்சிடலாம் அப்படிங்கறதெல்லாம் பாஜக இங்க ரொம்பவே குறியா இருக்கிறாங்க. அடுத்து அமித்ஷா இன்னொரு ஒரு கருத்து சொல்றாரு, இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சா, இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சது மூலியமா இது அதிமுகவுக்கும் பலன் தரக்கூடியது, பாஜகவுக்கும் பலன் தரக்கூடியது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. ஆனா இதுல அதிமுகவுக்கு அஞ்சு பைசா பலன் கிடையாது. அதிமுக இது வரைக்கும் மக்கள் மத்தியில ஒரு பேர் இருந்துச்சு, நான் சாகுற வரைக்கும் ரெட்டையில ஓட்டு போடுவோம்பா அப்படின்னு ஒரு சில மக்கள் இருந்தாங்க தெரியுமா. அந்த மக்களும் இனி அதிமுக மதிக்காம அதிமுக ஒட்டுமொத்தமா தூக்கி வீசக்கூடிய ஒரு நிலைமையில தான் உங்களுடைய பதவிக்காக உங்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்காக நீங்க எந்த லெவலுக்குனாலும் போவீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் அந்த அதிமுக மேல என்ன கொஞ்சம் நெஞ்ச மரியாதை வச்சிருந்தாங்களோ அது எல்லாமே ஒட்டுமொத்தமா கெடுத்துக்கிட்டு அதிமுகவுடைய ஒட்டுமொத்தமா இறுதி கட்டத்துல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படிங்கிறதா இங்க யதார்த்தம். அதிமுகவுக்கு இதுல எந்த ஒரு நலனும் கிடையாது, பாஜகவுக்கு இதுல நலன் இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணி இருந்துச்சுன்னா அங்க ஆல்ரெடி ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அந்த ஓட் பேங்க் மூலியமா பாஜக ஆல்ரெடி எப்படி இங்க ஒரு நாலு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சிருக்கிறாங்களோ அந்த மாதிரி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுமே அதிமுக கூட்டணியில இருந்தா மட்டும்தான் நம்ம இங்க பேர் சொல்லக்கூடிய அளவுக்காச்சும் ஒரு எம்எல்ஏ வாச்சும் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு டார்கெட் பாஜக இருக்கு. அதனால இங்க அதிமுக பாஜகவுடைய கூட்டணியில அதிமுகவுக்கு எந்த நலனும் கிடையாது, பாஜகவுக்கு நலன் இருக்கு. ஓகே, இப்போ பாஜகவுடைய புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுவுமே இன்னைக்கு ஒரே நாள்ல நடந்திருக்கக்கூடிய சம்பவமா மாறி இருக்குது. ஏன்னா இன்னைக்கு காலையில பார்த்தோம்னா புதிய தலைவரா யார் வருவாங்க யார் வருவாங்கன்னு பார்க்கும்போது போட்டியின்றி நயினார் நாகேந்திரனை இங்க தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு ஒரு கருத்து இப்ப சொல்லி nainar nagendran புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. நேத்து காலையில வரைக்கும் யாரெல்லாம் ஃபார்ம் கொடுக்குறீங்க, விண்ணப்ப படிவம் யாரெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதுல சில கண்டிஷன்லாம் இருந்துச்சு. யாரெல்லாம் பத்து வருஷமா மெம்பரா இருக்கிறாங்களோ, பத்து வருஷமா பாஜக உறுப்பினரா இருக்காங்களோ அவங்க தான் போட்டியிலேயே தேர்வு செய்ய முடியும், அவங்க தான் போட்டியிலேயே கலந்துக்க முடியும் அப்படின்னு ஒரு டிமாண்ட்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு டிமாண்ட் வரும்போது நயினார் நாகேந்திரனுக்கு அந்த டிமாண்ட் செட் ஆகாது. ஏன்னா nainar nagendran கட்சியில சேர்ந்து எட்டு வருஷம் தான் ஆகுது. annamalai யும் அந்த லிஸ்ட்ல வர முடியாது. ஏன்னா annamalai கட்சியில சேர்ந்து நாலு வருஷமா அஞ்சு வருஷமா தான் ஆகுது. annamalai இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, ஆனா நான் இந்த போட்டியில நான் அந்த போட்டியில நான் இல்லைங்கண்ணா, இந்த லிஸ்ட்லயே என் பேர் இல்லைங்கண்ணா அப்படின்னு சொல்லி annamalai முன்னாடி சொல்லிட்டாரு. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா யாருமே வேட்புமனு தாக்கல் செய்யாத அளவுக்கு, அங்க யாருமே தாக்கல் செய்யாத அளவுக்கு போட்டியின்றி nainar nagendran தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கட்டத்தை, ஏன்னா ஆல்ரெடி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. நம்ம Pettai Tvல நம்ம இதை போன வாரத்துக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், nainar nagendran தான் அடுத்த தலைவரா வருவாரு அப்படின்ற சொல்லியிருந்தோம். ஏன்னா nainar nagendran தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம். ஒண்ணு, nainar nagendran அவருடைய சாதிய பின்புலம், அவருமே தேவர் சமூகத்தை சேர்ந்தவர். நெல்லை மாதிரியான பகுதிகளில் அவருக்கு ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கு. ஏன்னா அவர் முன்னாடி அதிமுக டிராவல் பண்ணதால அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில அவருக்கு ஓரளவு செல்வாக்கு இருக்குது. அவருடைய சாதியை சார்ந்த ஓட்டு பலம் கிடைக்கும். ஏன்னா இது வரைக்கும் பாஜகவில் பார்த்தோம்னா தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் மாதிரியான நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க இங்க தலைவர் பொறுப்புல இருந்திருக்காங்க. எச் ராஜா மாதிரியான நபர்கள், இலகணேசன் மாதிரியானவங்க பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க இங்க தலைவரா இருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் இங்க இது வரைக்கும் கட்சியோட தலைவரா இருந்ததில்லை. அதனால அந்த அந்த இந்த சமூகத்துடைய ஓட்டை டார்கெட் பண்ணி nainar nagendran அந்த சமூகத்துடைய ஓட்டை, ஏன்னா இவங்க ஜாதி ரீதியா மட்டுமே இப்போ ஓட்டை டார்கெட் பண்ணிருக்காங்க. அதனால அந்த சமூகத்தை சேர்ந்த nainar nagendran அங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது ஒரு காரணம் என்னன்னா, nainar nagendran ஆல்ரெடி அதிமுக அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ அதிமுக கூட்டணியால மட்டும்தான் பாஜக இனிமேல் ரன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கட்டம் இருக்கும்போது அதிமுக ஒரு இணக்கமான போக்கு இருந்தாகணும். அப்ப அதிமுக இணக்கமான போக்கு இருக்கணும்னா அது அங்க ஆல்ரெடி அங்கிருந்து வந்த ஒருத்தர் nainar nagendran அதிமுக எல்லா தலைவர்களோட ரொம்ப நட்பா இருக்கக்கூடியவர். அவர் தலைவரா இருந்தாருன்னா இந்த ரெண்டு கூட்டணி ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போவோம். annamalai இங்க கூட்டணியில இருந்தாருன்னா இவர் கூட்டணியில இருக்கவங்களே மதிக்க மாட்டாரு, தன்னை மட்டுமே போற இடங்களா பில்டப் கொடுத்துருப்பாருன்னு சொல்லி இதனாலதான் annamalai யை தூக்கிட்டு இங்க நயினார் நாகேந்திரனை இந்த காரணத்துக்காக nainar nagendran தான் நியமிப்பாங்கன்னு சொல்லி நம்ம போன வாரமா சொல்லியிருந்தோம். கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி இப்ப சம்பவம் நடந்திருக்குது. இதுல சம்பவத்துல பெரிய சம்பவம் என்னன்னா, இன்னைக்குதான் annamalai தலைவர் பதவி நீக்கிட்டு புதிய தலைவர் நியமிக்கிறாங்க அப்படின்ற அறிவிப்பு வருது. கமலாலயத்துல annamalai அங்க கட்சி தலைவர் annamalai ன்னு போர்டு இருக்கும். அந்த போர்டை கரமுறை கரமுறான்னு அந்த போர்டை போட்டு அழிச்சு வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு நாள் காத்துட்டு இருந்திருக்காங்க போல. உள்ளுக்குள்ள அவ்வளவு பகையை வச்சுக்கிட்டு அவ்வளவு நெருப்பை வச்சுக்கிட்டு எப்படா நேரம் வரும்னு சொல்லி எல்லா பகையும் ஒட்டு மொத்தமா தீக்கிற மாதிரி annamalai யோட பேரை ஃபுல்லா அழிச்சு வச்சிருக்காங்க. இப்பதான் சில காமெடிகள் நம்மளால நினைச்சு பார்க்க முடியுது. ஏன்னா annamalai ஆரம்பத்துல சொன்னாரு, இந்த திமுகவை அழிச்சு காட்டுற வரைக்கும் நான் இங்க இருந்து நகர மாட்டேன் அப்படின்ட்டாரு. அண்ணா அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலையும் உருவுற வரைக்கும் இந்த annamalai ஓய மாட்டான், திமுகவை அழிச்சே காட்டுவேன்டாரு. இன்னைக்கு annamalai யோட பேரை அவங்க கட்சிக்காரங்களே அழிக்கக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு தரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இப்படிதான் சமீபத்துல தேர்தலில் கூட annamalai சொன்னாரு, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு திமுக எம்எல்ஏ ஒரு திமுக எம்பி ஜெயிக்க முடியாது, யாருமே திமுக இங்க ஜெயிக்கவே முடியாதுன்னாரு. கடைசியில ஒட்டுமொத்தமா முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது திமுக தான் ஜெயிச்சாங்க. திமுக அழிச்சு காட்டுன்னு சொன்ன annamalai கடைசியில் அவங்க கட்சி நபர்களாலே அவரோட பேரை அழிக்கக்கூடிய அளவுக்கு இங்க ஒரு சம்பவம், ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குது. சரி, இப்ப ஏற்பட்ட சம்பவங்கள் நடந்ததால இப்ப அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானதால இந்த அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய sdpi கட்சி இனி அங்கேயே டிராவல் பண்ணுவாங்களா இல்ல அங்கிருந்து வெளியேறுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இன்னைக்கு மக்கள் மத்தியில் எழுந்திருக்குது. இதே மாதிரி நம்ம போன வாரமே இதை பத்தின ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தோம். கண்டிப்பா sdpi கட்சி அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியே வருவாங்க. ஏன்னா sdpi கட்சி உண்மையால அவங்க ஒரு சித்தாந்த புரிதலோட, அவங்க ஒரு கொள்கை புரிதலோட இருக்கக்கூடிய ஒரு கட்சி. கண்டிப்பா அதிமுக கூட்டணியில அவங்க இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு காலையில அதனாலதான் sdpi கட்சி சார்பில் இன்னைக்கு tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திச்சாங்க. இந்த கூட்டணி உங்க மதியானத்துக்கு மேலதான் இந்த கூட்டணிக்கான அறிவிப்பு வரும். அப்ப அதுக்கு முன்னாடியே நம்ம திமுக தலைவரை போய் சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவில் tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தீர்மானம் நிறைவேற்றி நாடாளுமன்றத்தில் பெரிய அளவுல அவங்க அவங்க ஃபைட் பண்ணி, அது இல்லாம இதை இன்னைக்கு வழக்கு ரீதியா திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கும் தொடுத்திருக்காங்க இல்லையா?
இந்த விஷயத்துக்கு tamilnadu முதலமைச்சர் நன்றி கூறுறதுக்காக sdpi கட்சியோட மாநில தலைவர் நெல்லை முபாரக் tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அண்ணா அறிவாலயத்துல சந்திச்சு அவருக்கு சால்வை அணிவிச்சு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதனால கண்டிப்பா sdpi கட்சி இப்போ பாஜக அதிமுக கூட்டணி உருவானதால இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ sdpi கட்சியில இருந்து கண்டிப்பா ஒரு அறிவிப்பு வரும், நாங்க அதிமுக கூட்டணியில இருந்து அதிகாரப்பூர்வமா வெளியேறோம், இனி அதிமுக எதிராக களமாட போறோம்னு சொல்லி sdpi கட்சியில இருந்து ஒரு அறிவிப்பு கண்டிப்பா வரும் அப்படிங்கறத எதிர்பார்க்கலாம். இப்ப அடுத்த கட்ட ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, sdpi கட்சி திமுக கூட்டணியில இடம் பெறுவாங்களா அப்படிங்கறதா இங்க ஒரு பெரிய ஒரு கேள்வியாமே எழுந்திருக்குது. ஏன்னா இன்னைக்கு சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுன்றது ரொம்ப முக்கியம். அதை டார்கெட் பண்ணி தான் பாஜக அதிமுக பல பல வகையான பிளான் பண்ணாங்க. அப்ப sdpi கட்சி அந்த திமுக கூட்டணியில வந்து சேர்ந்துட்டாங்கன்னா அந்த சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு எங்கேயுமே சிதறாத அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டா சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு மொத்தமா இந்திய கூட்டணிக்கு மொத்தமா வந்து சேரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். ஏன்னா sdpi கட்சி அவங்க அதிமுக கூட்டணியில இருக்கும்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போது அப்ப ரமலான் நோம்புடைய நேரம், அந்த நோம்புடைய நேரத்துல கூட sdpi கட்சியை சேர்ந்த பல தோழர்கள் அந்த நோன்பு வச்சுக்கிட்டு அவங்க போய் பிரச்சாரத்துல அவ்வளவு ஒரு மும்முரமா ஒரு ஆத்மார்த்தமா அந்த பிரச்சாரம் செஞ்சிருந்தாங்க. அவங்க இன்னைக்கு திமுக கூட்டணியில வந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த பாஜக கூட்டணி எதிர்க்கிறதுக்கு இன்னும் திமுகவுக்கு இன்னும் பக்கபலமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்குது. ஆக மொத்தத்துல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் உண்மையால ஒரு ஒரு டஃப்பான ஒரு தேர்தலா, ஒரு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு தேர்தலா மாறி இருக்கு. இங்க பாஜக அதிமுக கூட்டணி அதிமுக ஒட்டு மொத்தமா அழிச்சுக்கிட்டு அண்ணா திமுகன்ற கட்சியை அமித்ஷா திமுகன்னு மாத்திக்கிட்டு அதிமுகவை அழிவு நிலைக்கு தள்ளிட்டு அங்க ஒரு ஒரு கூட்டணியும், இந்த பக்கம் இந்திய கூட்டணி ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுமே எல்லாரும் ஓரணியில ஒன்று திரண்டு இங்க இந்திய கூட்டணி திமுகவுடைய தலைமையில் இந்திய கூட்டணி ஒரு பலமான கூட்டணியும், இன்னொரு பக்கம் நடிகர் விஜய் மாசத்துக்கு ஒரு நாள் வந்து வெளியில வந்து தலையை காட்டிக்கிட்டு அவர் எப்பெல்லாம் மேடையில பேசுவாரோ எங்கெல்லாம் கேப் விடுவாரோ அவர் என்ன பேசுறாருன்னு கூட தெரியாம கைத்தட்டி விசிலடிக்கக்கூடிய அவரோட ரசிகர்கள் கூட்டம் அவர் ஒரு பக்கம். இப்படி மும்முனை தேர்தலோட வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒரு பலமான தேர்தலா இருக்கும். இந்த இடத்துல முடிவு செய்யப்படும் இந்த தமிழ்நாடோட நலனுக்காக இங்க யாரு பாடுபடுறாங்கன்றத மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க கண்டிப்பா.
பேட்டை பராக்.